அரசியலை புரட்டி போட்டவர், கருணாநிதியை முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பை கொடுத்தவர். அதை அப்படிதான் எடுத்துக்கணும். அடுத்தது, அவர் இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய வெற்றி, அதாவது 171 சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சதை மீண்டும் தொட்டு பார்க்கவே முடியாத இடத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் திமுக இருக்கு. அவர் பொருளாதார திமுக பொருளாதார இருக்கும்போது செஞ்சு பார்த்தவர். அதுபோல சினிமா துறையிலும் அவருடைய உயரங்கள் என்பது மிக பெருசு. ஆள் மட்டும் உயரம் இல்லை, சினிமாவிலையுமே அவர் உயரத்தை அடைஞ்சார். ஒரு சாதாரண இடத்துல இருந்து வந்து.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு ராஜாஸ்டாலின். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ் திரையுலகின் வந்து ஒரு ஆளுமையாக இருந்திருக்காரு. அது மட்டுமல்ல, தமிழக அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்திருக்கார். கிட்டத்தட்ட வந்து 33 வருஷங்கள் வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஆட்சி செஞ்சிருக்கு Tamil Nadu டில். அது மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் வந்து அவர் வந்து அன்போடு வந்து புரட்சித் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக மக்கள் வந்து நல்லது கெட்டதுக்கு வந்து கூட இருந்திருக்காரு. இன்றைக்கு வந்து உயர்ந்த இடத்திற்கு, இன்று வந்து உயர்ந்த இடத்திற்கு தமிழர்கள் முன்னேறி இருக்காங்கன்னா அவரும் ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கார். அத்தகைய புரட்சித் தலைவர் MGR அவர்கள் வந்து இன்று வந்து 109வது பிறந்த நாள் அவருக்கு. புரட்சித் தலைவர் அப்படிங்கிற அந்த ஆளுமை பற்றி உங்களுடைய பார்வை.
அரசியலை புரட்டி போட்டவர், கருணாநிதியை முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பை கொடுத்தவர். அதை அப்படிதான் எடுத்துக்கணும். அடுத்தது, அவர் இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய வெற்றி, அதாவது 171 சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சதை மீண்டும் தொட்டு பார்க்கவே முடியாத இடத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் திமுக இருக்கு. அவர் பொருளாதார திமுக பொருளாதார இருக்கும்போது செஞ்சு பார்த்தவர். அதுபோல சினிமா துறையிலும் அவருடைய உயரங்கள் என்பது மிக பெருசு. ஆள் மட்டும் உயரம் இல்லை, சினிமாவிலையுமே அவர் உயரத்தை அடைஞ்சார். ஒரு சாதாரண இடத்துல இருந்து வந்து அப்படிப்பட்ட நபர் அரசியலையும் ஜெயிச்சாரு. MGR தொட்டதெல்லாம் தொடங்குச்சு. அது எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் என்ன செஞ்சாலும் அவர் ப்ரொடியூசர் ஆனால் அவர் ப்ரொடியூசர் ஆன அந்த படம் வெற்றி பெற்றுச்சு. அப்படி ஒவ்வொரு விஷயம். இந்த இன்னார வேட்பாளர், இந்த வேட்பாளர் யாருன்னே தெரியாது. சைதை துரைசாமி முதல் முதல்ல எம்எல்ஏ ஆகும்போது எம்எல்ஏ ஆவதற்கான வயது தகுதி மட்டும்தான் இருக்குன்னாரு. அப்புறம் சொன்னது நம்ம சொல்லலை. சைதை துரைசாமி அவர்கள் நான் எம்எல்ஏ ஆவதற்கான வயது மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு, அந்த ஒரு தகுதியை தாண்டி வேறு எந்த தகுதியும் என்கிட்ட இல்லை. ஆனால் வேலை செஞ்சார் கடுமையாக, கட்சிக்காக வேலை பார்த்தார். சின்ன பையன், யாரும் அங்கீகரிக்க கூட மாட்டாங்க. ஆனால் அவரை எம்எல்ஏ ஆக்கினாங்க 77லயே. அப்படிதான் செங்கோட்டையன் MGR இதில் முதல் முதல்ல எம்எல்ஏ ஆனவர்.
ஆமாம்,
இதையெல்லாம் இது போல அரசியலில் சாதாரண ஆட்களை, ரொம்ப சாதாரணமாக ஒரு 25 வயசு பையன் இளைஞனை கூட்டு கொண்டு ஆக்கினா இன்னைக்கு பெரிய ஆளுமைகளை மாற்றி வச்சிருக்காரு இல்லையா? இது எல்லாமே அவர் ஒரு ஆசானாக இருந்து செஞ்சது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சாதித்த பாரத் ரத்னா MGR அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே, அதாவது இலங்கையில் பிறந்தார். இலங்கையில் பிறந்தார், இலங்கை கிடையாது, Tamil Nadu டிலிருந்து அவர் பணி நிமித்தமாக, அதாவது அவங்க அப்பா வந்து நீதிபதியாக இருந்தவர். எங்கே நம்ம அந்தமான் சிறையில் குற்றவியல் நீதிபதியாக இருந்தவர் ஆங்கிலேயர் காலத்தில். அப்போ நீதிபதியாக இருக்கும்போது அவருக்கு என்ன பொறுப்புன்னா, ஒரு நாளைக்கு 20 பேர் அதாவது தூக்கில் போடுறதுக்கு உத்தரவு போடணும். அப்போ இந்த வேலையை ஒரு மனக்கசப்போட செய்கிறார், என்னடா இது தொடர்ந்து நம்மளை இதாக இருக்குன்னு. அப்போ அதற்கு எதிராக ஒரு கலகம் செய்து அந்த வேலையிலேருந்து வெளியே வராரு. அதுக்கு ஆங்கிலேய அரசு அவரை தண்டிக்குது. தண்டித்து சிறைக்கும் போகிறார். MGR தந்தை சிறைக்கும் போகிறார். சிறைக்கு போய் அப்புறம் சிறை தண்டனை முடித்து அவர் வெளியே வந்து அப்புறம் தான் அவர் இலங்கைக்கு போவோம் அப்படின்னு இலங்கைக்கு போய் அப்போ ஒரே மாதிரியான இப்போ Tamil Nadu போல இல்லை, ஆனால் மொத்தமாக ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அந்தமானும் சரி, இலங்கையும் சரி, Tamil Nadu ம் சரி. இப்படிப்பட்ட இடத்துல அது இலங்கையில் போய் இலங்கையில் வழக்கறிஞர் தொழில் பார்க்குறாரு. அப்புறம் ஆசிரியராக இருக்கார். இப்படி தான் அவருடைய வாழ்க்கை இளமை காலம் தொடங்குது, குழந்தை பருவம். அப்போ அங்கே இருந்து அங்கே தான் பிறந்து அங்கே வளர்ந்து அப்புறம் அங்கேயே வந்து தன்னுடைய அண்ணன் மறந்த ஒரு அண்ணன் இறந்துறாரு, அக்கா ஒருத்தர் இறந்துறாங்க. அந்த மனக்கசப்பில் சரின்னு சொல்லி மீண்டும் அவர்கள் கேரளாவுக்கு வராங்க. ஏன்னா அவங்க தாயுடைய பூர்வீகம் அங்கே அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அங்கே வளர்ந்து அங்கேருந்து மெல்ல மெல்ல வந்து அப்புறம் தமிழகத்தை நோக்கி வந்து சினிமா கும்பகோணத்துக்கு வந்து அங்கேயே வந்து அவருடைய அதாவது தாயோடைய அது தன்னுடைய பாட்டி இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு பிறகு புலம்பெயர்ந்து கும்பகோணத்துக்கு போய் அங்கே தன்னுடைய மாமா இருக்காரு, மாமாவோட உதவியில் அங்கே இருந்து அப்படியே மெல்ல மெல்ல சினிமா துறைக்குள்ளே வராங்க, நாடகத்துறைக்குள்ளே வராங்க. நாடகத்துறையிலேருந்து மெல்ல மெல்ல அவரும் அவர் எம்ஜி சந்திரன் என்கிற அவருடைய சகோதரர் இவர்களெல்லாம் சேர்ந்து மெல்ல மெல்ல வந்து சினிமாவுக்கு வந்து 52லேயே நல்ல படம் வர ஆரம்பிச்சிருது. அது என்னென்னா
மலைக்கள்ளன்.
மலைக்கள்ளன் போன்ற படங்கள்லாம் 52ல வந்தது. அப்போ 52லேயே அவர் பிரபலமாக ஆரம்பிச்சார், செல்வாக்காக ஆரம்பிச்சார். இப்படி ஒவ்வொன்றா மெல்ல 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 வந்து Tamil Nadu திரைப்பட நடிகர் சங்கத்துக்கு தலைவராகவும் அவர் இருக்கிறார்.
ஆமாம்,
தலைவராகங்கிற பொறுப்பு அளவுக்கு உயர்றார்.
தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம்.
தென்னிந்திய திரைப்பட நடிகர் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு தலைவராகவும் MGR அவர்கள் இருக்கிறார். இப்படி உயர்ந்து உயர்ந்து மெல்ல மெல்ல வந்து அப்புறமா அரசியல் வாழ்க்கை தனியாக இருக்கு. இப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில் எல்லாருக்கும் கொடுக்கிற நபராகவும் இருக்கிறார். எதை கேட்டாலும் யாருமே அறிவும் இல்லாத ஒரு கூலி தொழிலாளி எனக்கு இது தேவை, இந்த உதவி தேவை அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் போய் இப்படி கேட்டோம், இதை செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மலைசாமின்னு ஒரு மருத்துவர் வந்து பேரே அவர் தான் வச்சு கொடுத்தாரு, மலைக்கள்ளன் ஒரு மருத்துவர். ஏன்னா மலைக்கள்ளன் படம் வந்தப்ப அவர் பிறந்தாராம்.
ஆக அந்த அளவுக்கு செல்வாக்கா மாறி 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 தான் இருந்தவர். அது இன்னும் சுவாரஸ்யமாக சொன்னால், அவர் வந்து சிங்கம் வளர்த்துருக்காருங்க. அவர் வீட்டில் சிங்கம், ராணி ராஜா அப்படின்னு பேருக்கு வச்ச சிங்கம் வளர்த்துருக்காரு. அந்த சிங்கத்தில் ராணிங்கிற சிங்கம் இறந்துருச்சு. இறந்ததுக்கு பிறகு அந்த தனிமையாக இருக்கும் அந்த ஒரு சிங்கன்னு என்ன பண்ணாரு, அதுவும் அது பாருங்க, அது கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி அதை வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு கொடுத்துட்டாரு. அப்போ வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருந்துச்சு. அங்கேயும் பல பல நாட்கள் பல ஆண்டுகள் இருந்துட்டு அதுவும் இறந்த பிறகு அதை அப்படியே அதை சரியான ஆவணங்கள் முறைப்படுத்தி அதை பதப்படுத்தி டி நகரில் இருக்கக்கூடிய அவரோட வீடு இருக்கு இல்லையா, அந்த சிவாஜி கணேசன் வீடு பக்கத்தில் MGR வீடும், அந்த வீட்டில் வச்சிருக்காங்க.
பாடப்படுத்தி. ஆமாம்,
அதுபோல் கரடி வளர்த்தார். இப்படி இதெல்லாம் சுவாரஸ்யமாக ஒன்று ஆடு மாடு கோழி உட்பட இந்த மாதிரியான சிங்கம் கரடி உட்பட அவர் வளர்த்தவர். இப்படியான தனி நபர் வாழ்க்கையிலையும் சுவாரஸ்யமானவர், உதவி செய்வதிலும் சுவாரஸ்யமானவர், அரசியல்ல அடிச்சு தூக்குற ஆளா மாறிட்டார். எப்படின்னா, இவர் தாங்க அண்ணா கிட்ட அண்ணாவுடைய தம்பியா வந்தார். அண்ணாவே MR ராதாவால் துப்பாக்கியால் சுடப்பட்டு பேச முடியாமல் இருக்கும்போது கூட முதலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு 67 தேர்தல்லையே, அப்போ திமுக முத முதல்ல வருது. ஏன்னா அவர்கள் வந்து பெரிய எம்எல்ஏக்கள் எம்பி பவர்லாம் இல்லை. அப்படி நேரத்தில் MGR போன்றவர்கள்லாம் ஒரு நடிகராக மிகப்பெரிய மாஸ் சப்போர்ட்டு. உன்னால் பேச முடியல பரவாயில்ல, உன்னுடைய ஃபோட்டோ மட்டும் ஊர் முழுக்க ஒட்டுவோன்னு சொல்லி அந்த துப்பாக்கி சுடப்பட்டு கழுத்தில் அந்த இதோட பேட்சோட கட்டோட அந்த படம் தான் அன்னைக்கு ஆட்சிக்கே வர வச்சதுன்னு சொல்லுவாங்க.
நட்சத்திர ஆமாம், கட்டோ
இப்படி வந்துச்சு. அப்புறம் அவருடைய இறப்பு, அண்ணாவுடைய இறப்புக்கு பிறகு கலைஞர் வந்தார். கலைஞருக்கு 4,000 5,000 இருந்தவர் தான். ஆனால் தோழமை நண்பர் அப்படிங்கிற அடிப்படையில் இவர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவர் தான் தூக்கி அறிவிக்கிறார். கட்சியுடைய அடுத்த தலைவராகவும் கட்சியுடைய முதல்வராகவும் இவர் அது நாலு நெடுஞ்செழியன் தான் முதல்வராக இருக்கிறார். MGRக்கு பிறகு தற்காலிகமாக சில நாட்கள் வந்து இருக்காங்களே தவிர ஜானகியம்மா, பிறகு நெடுஞ்செழியன் அவர் வரார். சாரி, அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து முதல்வராக இருக்கார். அப்போ இல்லை நம்ம கலைஞருக்கு வாய்ப்பு வரணும் கருணாநிதி அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி இவர் ரெஃபர் பண்ணி தலைவராக்குறார். அப்புறம் 71 பொது தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலாம் இந்த வரைக்கும் திமுக வரலாற்று 171 எம்எல்ஏக்களை ஜெயிச்ச வரலாறு அதான். அப்போ திமுக பொருளாளர் இருக்கார். ஆனால் இவரையே கருணாநிதி என்ன பண்றாருன்னா அமைச்சரவையில் இடம் கேட்குறாங்க, அமைச்சரவையில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. MGRின் ஆதரவானவர்களையும் அமைச்சரவையில் இடம் கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்ப ஏன்னா இப்பயே வளர்ந்துட்டான். அதாவது நாவலர் போன்ற அதிகாரம் மிக்கவரையே இது பண்ணி இவருடைய நம்மளை கொண்டு வந்தவன் அப்போ இவன் நாளைக்கு வந்துருவாரு. அவருக்கு அந்த இவன் அவன் வருது, அதை மாத்திரம். நாவலர் நெடுஞ்செழியன் போன்ற பெரிய தலைவர்களையே வீழ்த்திட்டு நம்மளை முதலமைச்சராக்கினவர். அப்ப இவர் வந்து என்ன பண்ணுவாரு, நாளைக்கு நம்மளை வீழ்த்திட்டு அவர் வந்துருவாரு ஆட்சிக்கு அப்படிங்கிற இடத்துல பயத்துல அமைச்சர்களை இடம் தர மாட்டேங்கிறாங்க. அப்ப இடம் தரனால அதுல இருந்து கட்சியிலிருந்து முரண்பட்டு வந்து கட்சியை தொடங்குறார். 72ல தொடங்குறார். தொடங்கி ஒரு 5 ஆண்டுகள் இது ஒரு பயிற்சி களமா இருக்கு. இன்னைக்கு விஜய் போனவர்கள்லாம் திடீர்னு வந்து அதிகாரத்துக்கு வந்துடும் அதிகாரம் வந்துடும் சொல்றாங்க இல்லையா? அப்ப அப்படி இல்லை. ஆல்ரெடி ஒரு கட்சியில எக்ஸ்பீரியன்ஸா இருந்தவர், 50லேருந்தே கட்சியில இருக்கிறவர், தொடர்ந்து இவர் கூட இருக்கிற எல்லாருமே வந்து அரசியல் அனுபவம் உள்ளவர்களாக, பண்ருட்டி ராமச்சந்திரன் நாவலர் நெடுஞ்செழியனாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தருமே அனுபவம் உள்ளவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே 5 ஆண்டுகளுக்கு எடுத்துக்கிறாங்க காலகட்டம். அந்த 5 ஆண்டு காலகட்டம் எடுத்துக்கிட்டு வரக்கூடிய இடைத்தேர்தலில் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கிறாங்க. அது பயிற்சி காலமாக எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அது வெற்றியும் பெறுறாங்க. ஒரு சில தேர்தலில் தோல்வியும் ஒரு சில தேர்தலில் வெற்றியும் கிடைக்குது. 77 மெஜாரிட்டியாக வெற்றி பெற்று ஆட்சிக்கு உட்காந்துறாங்க. அதோட சரி, அவர் இறக்கிற வரைக்கும் அந்த MGR சீட்டு தான். 84ல் அவர் உயிரோடவே, சாரி 84ல் அவர் தேர்தல் பிரச்சாரமே பண்ணலை, உடல்நிலை சரியில்லாதனால மருத்துவமனையில் இருந்தார். ஆனால் அதை இந்திய அரசியல படுத்துக்கிட்டே ஜெயிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை உண்மையில நடத்தி காட்டினார் MGR தான். படுத்துக்கிட்டே அரசியலை ஜெயிச்சு காட்டினது MGR மட்டும்தான், வேற யாரும் இந்திய அரசியல் அப்படி இல்லை. முதலமைச்சர் சீட்டு, நீங்க ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கிறது முக்கியம் இல்லைங்க, அந்த பகுதிக்கு நீங்க அதிகமாக இருப்பீங்க. ஆனால் தமிழகம் முழுக்க அந்த மூடு இருக்கணும்ல, தமிழகம் முழுக்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண. அப்ப கலைஞர்லாம் கட்டழுத்து விட்டார், MGR செத்துட்டாரு, அதனால அவர் மருத்துவமனையில் வச்சுக்கிட்டு இவங்க நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட ஆட்சி கொடுங்க, ஒருவேளை ஏன் நண்பன் உயிரோட வந்தா நான் மீண்டும் ஆட்சி அவர்கிட்டே ஒப்படைக்கிறேன் அப்படின்னு கருணாநிதி போய் சொல்லி பார்த்தார். எல்லாரும் பிரச்சாரத்துக்கு வரல இல்லையா? 84 பொது தேர்தலில் பிரச்சாரம் பண்ண வரணும், ஒரு மாஸ் லீடரு வரல, உடல்நிலை சரியில்லை வரல. ஆனால் MGR மருத்துவமனையில் இருந்தாலும் அவரை வெற்றி பெற வச்ச தமிழக மக்கள். அது ஏன்னா அவருடைய உழைப்பு, அவருடைய தொண்டு செய்யும் உள்ளம், ஒவ்வொரு சாதாரண மனிதனையும் தலைவராக ஆக்கி பார்த்த அந்த குணம். அதனால்தான் அவரே தலைவர்னு சொல்ல நாவலர் நெடுஞ்செழியனே அவர்கிட்ட வந்தார், அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு வந்தார். MGRஐ தலைவராக ஏற்றுக்கிட்டு நாவலர் நெடுஞ்செழியனே வந்தார். ஆக அந்த அளவுக்கு ஒரு மெஸ்பரிசம் செய்யக்கூடிய செயல் அவர்கிட்ட இருந்துச்சு, அந்த சிந்தனை இருந்துச்சு. யாரு வாழ்க்கையும் கெடுக்கணும். நீங்க இந்த ஊழல் புகார் குற்றச்சாட்டுலாம் மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளா மாறல. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம். திட்டங்கள், இவருடைய அரசியல் வாழ்க்கை வெற்றி இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம். அரசியல் அவர் என்ன திட்டங்களை கொண்டு வந்தார்? சத்துணவு திட்டம் கொண்டு வந்தது, ஒவ்வொரு திட்டங்களும் சுயநிதி கல்லூரிகளை முதல்ல இந்தியா முழுக்க கல்வி வளருது. அப்பதான் வருது. ஆங்கிலேயர் ஆட்சிக்கிட்ட வந்து நம்ம ஒரு ஆட்சி அமைக்கிறோம், அந்த ஆட்சியில் மெல்ல மெல்ல இப்போ கல்வி வருது, அதை இன்னும் பரவலாக்கணுங்கிறாங்க. அரசாங்கத்துக்கு போதிய வருமானம் இல்லைங்கிறாங்க. அப்போ வருமானம் இல்லைன்னா இதை என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது சரி அப்போ தனியார்களையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு அங்கே அரசாங்கம் ஒரு தொகை தரட்டும், அவர்கள் ஒரு தொகை தரட்டும், படிக்கிறவர்கள் ஒரு தொகை தரட்டும், இதை வச்சு நம்ம வந்து இது பண்ணணும். சுயநிதி கல்லூரிகளை கொண்டு வந்தது, அந்த திட்டம் கொண்டு வந்தது MGR தான். தமிழ் பல்கலைக்கழகம் வேணும்னு தீர்மானம் போட்ட அந்த தஞ்சையில அங்கே தமிழ் பல்கலைக்கழகத்தை MGR தான் கொண்டு வந்தார்.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம்
ஒவ்வொன்றுமே சிறப்பு வாய்ந்த திட்டங்களாக கொண்டு வந்தாருங்க.
குறிப்பாக சத்துணவு தான் வந்து படிக்கிறதுக்கான ஒரு இது பண்ணார், இலவச கல்வியை கொடுத்தாரு.
ஆமாம், ஏன்னா அன்னைக்கு அப்போ பிஜேபியோடு இருந்தாலும் அந்த கூட்டணியில் 7% இடஒதுக்கீடை இவர்கள் தரலை, கவர்னர் சைன் பண்ணல. ஆனால் இருந்தாலும் அவர் கொண்டு வந்தார். அப்படி வந்து அதுதான் அவருடைய ஆளுமை. நீங்கள் கூட்டணியில் இருந்துட்டாரு அப்படின்னாலே நான் பிஜேபி சொல்ற எல்லாத்துக்கும் ஒத்துக்கு போவேன்னா அர்த்தம் கிடையாது. இங்கே இவர்கள் பேசுவது போல இப்போ சொல்கிறாங்கல்ல, அமித்ஷா சொல்லி தான் பாமக உள்ள சேர்த்துக்கிட்டாங்க, இப்படியான இத்தனால மிக தெளிவாக அதிமுக தலைமையில் தேர்தலை சந்திக்கிறது தான் அன்புமணி சொல்லியிருக்காரு. அப்ப இதுதான் எடப்பாடியுடைய ஆளுமை. அதன் அடிப்படையில் அதிமுக என்பது மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். அதுதான் தேர்தலில் நடந்திருக்க வரலாற்று ரீதியான சினாரியோவும் அதான்.
மிகவும் நன்றி சார்.
மிக்க நன்றி.